வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திடீர்னு டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய அழைப்பின் பெயரில் தான் திடீர்னு டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட் வந்து வெளிவந்திருக்குங்க. திடீர்னு எதுக்காக டெல்லி வந்து போயிருக்காரு, அமித்ஷா அவர்களுடனான அந்த சந்திப்பின் போது என்ன ஆலோசனைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய கேள்விகள் சோசியல் மீடியால முன்வைக்கப்படுது. ஆல்ரெடியே ஒரு அப்டேட் நம்ம கொடுத்திருந்தோம். என்னன்னா, செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு கோர்ஸ் வந்து படிக்க போக போறாரு. இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து படிக்க போக போறாரு அப்படிங்கிற அப்டேட் கொடுத்துருந்தோம். அந்த கோர்ஸ் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் 4 மாத கோர்ஸு. அந்த கோர்ஸை வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஆகஸ்ட் லாஸ்ட் வீக்ல, அதான் இந்த மாதம் கடைசி வாரத்தில் அண்ணாமலை வந்து யூகே புறப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு அப்டேட் கொடுத்துருந்தோம். அண்ணாமலை கூட என்ன தகவலை ஷேர் பண்ணியிருந்தாருன்னா, இதை பற்றி பாஜக மேலிடத்துக்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், இன்னும் பர்மிஷன் வந்து கிடைக்கல, பர்மிஷன் கிடைச்சிச்சு அப்படின்னா நான் டீட்டெயிலாக சொல்றேன் அப்படின்னு அண்ணாமலை ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. இப்போ அமித்ஷா அவர்களுடனான இந்த சந்திப்பின் போது இது பற்றி ஆலோசனை நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ணாமலை 4 மாசம் வெளிநாட்டுக்கு படிக்க போயிட்டாரு அப்படின்னா இங்கே டெம்பரவரியா ஒரு செயல் தலைவர் மாதிரி அண்ணாமலை கை காட்டக்கூடிய ஒருத்தரை தலைவராக போடலாமா, இதை பற்றி ஆலோசனை நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ணாமலை அங்கிருந்து டைரக்ஷன்ஸை வந்து கொடுக்க, அதை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அண்ணாமலை யாரை சொல்றாரோ அவரை தலைவராக போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவல் ஆல்ரெடி வந்துச்சு. இந்த சந்திப்பின் போது அது பற்றி ஆலோசனை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது நடக்க போதா இல்லை வந்து இப்போதைக்கு வந்து வெளிநாடு போக வேண்டாம், 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு வெளிநாட்டுக்கு வந்து நீங்க போய் படிச்சுக்கலாம் அப்படின்னு பாஜக மேலிடம் சொல்ல போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை விட செகண்ட் ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே பாஜக வந்த பிறகுதான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்காங்க. 2% 3% கட்சி அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பாஜகவை கிண்டலாக பேசிட்டு இருக்கும்போது இந்த அண்ணாமலையுடைய வரவுக்கு பிறகு 11 விழுக்காடு ஓட்ஷேரை வந்து bjp வாங்கியிருக்கு, டபுள் டிஜிட்டை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அண்ணாமலை. அப்போ அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே bjp 2026 வரைக்கும் கண்டினியூ ஆனிச்சு அப்படின்னா அசம்பிளி எலெக்ஷன்ல இன்னும் அதிகப்படியான ஓட்ஷேரு தொகுதிகளாக நிறைய தொகுதிகளை கன்வெர்ட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு ஒன்று 2026க்கு பிறகு நீங்கள் வெளிநாடுக்கு படிக்க வந்து போகலாம் அப்படின்னு ஆலோசனை நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கை காட்டக்கூடிய ஒருத்தர் 4 மாசத்துக்கு யாராவது ஒருத்தரை தலைவராக போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆலோசனைக்காக தான் அண்ணாமலை வந்து டெல்லி பயணம் மேற்கொள்றாரு அப்படிங்கிற செய்திகளை நம்ம கேள்விப்பட முடியுது. இது முதல் டாபிக். திமுக அதிமுக கொஞ்சம் பதட்டத்தில் இருக்காங்க. என்னன்னா அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து இப்ப தூக்குவாங்க அப்ப தூக்குவாங்க அப்படின்னு கடந்த 2 வருஷமாக திராவிட கட்சிகள் நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அது நடந்த மாதிரி தெரியல. சரி, இந்த சந்திப்புக்கு பிறகாவது, இந்த ஆலோசனைக்கு பிறகாவது அண்ணாமலையுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அவரை வந்து நீக்கிடுவாங்களா, வேற யாராவது வந்தா கொஞ்சம் அமைதியா இருக்கலாம். அண்ணாமலை வந்து கடந்த 2 வருஷம் பயங்கரமா குடைச்சல் கொடுத்துட்டாரு திராவிட கட்சிகளுக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு நியூஸ் வரும் அப்படின்னு திராவிட கட்சிகள் எதிர்பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈரானுடைய அதிபர் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ஹமாஸுடைய தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, இஸ்மாயில் ஹனியே, அவர் வந்து வந்திருந்தாரு. அப்போ மர்ம நபர்களால் அவர் வந்து கொலை செய்யப்பட்டார். இது ஈரானுக்கு பயங்கர கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எங்க நாட்டுடைய அதிபருடைய பதவியேற்பு விழாவுக்கு நாங்கள் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். அந்த இன்விடேஷனை ஏற்று சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாரு. எங்க ஊர்ல அவரை வந்து கொலை பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஈரான் பயங்கர கொந்தளிப்பா இருக்காங்க. இஸ்ரேலை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் தான் இதனுடைய பின்னணியில் இருக்காங்க அப்படின்னு ஈரான் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு பழிக்கு பழி வாங்காம நாங்கள் விட மாட்டோம், இஸ்ரேலை பழிக்கு பழி வாங்காம நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு ஈரான் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ இது வந்து வேர்ல்டு பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக அரசியல்ல அந்த திருமுருகன் காந்தி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியேவுடைய அந்த கொலைக்கு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு. தோழர் இஸ்மாயில் ஹனியேவுக்கு வீர வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பதிவு போட்டிருக்காரு. என்னது தோழரா? இஸ்மாயில் ஹனியே ஹமாஸுடைய தலைவர். ஹமாஸ் அப்படிங்கிற அமைப்பு தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பு. ஓகே, நீங்க அக்டோபர் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலில் சின்ன குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிச்சு பொதுமக்கள் கடுமையாக தாக்கப்பட்டாங்க. ஒரு டெரர் ஆக்ட் வந்து நடந்துச்சு. எவ்வளவு பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. ஓகே, அதுக்கு காரணம் ஹமாஸ் தான். அதனால தான் இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா ஹமாஸை ஒழிக்கிற வரைக்கும் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதல் நடத்த வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த ஹமாஸுடைய தலைவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இதுல தோழர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதமாற்ற தடை சட்டத்தை கண்டித்து 2003 மயிலாடுதுறையில் நடந்த ஒரு பேரணி, அந்த பேரணியில கலவரம் வந்து ஏற்பட்டது. அது தொடர்பான ஒரு வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகாம இருந்த திருமாவளவன் அவர்களுக்கு பிடிவாரன் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றம் திருமாவளவன் அவர்களுக்கு பிடிவாரன் பிறப்பித்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதற்கான காரணம் என்ன? மயிலாடுதுறையில 2003 மதமாற்ற தடை சட்டத்தை கண்டித்து ஒரு பேரணியில கலவரம் ஏற்பட்டிருக்கு. அது தொடர்பான வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகல, திருமாவளவன் அவர்கள் ஆஜராகல, அதனால பிடிவாரன் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு இந்த டாபிக்கை முடிக்கிறேன். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.